வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் 41, கல்லாமை. 403வது குறள். கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாது இருக்கப்பெறின். கற்காதவர்களும் மிகச் சிறந்தவர்கள். அதாவது கற்றோர் முன்னிலையில் ஒன்றுமே சொல்லாது இருக்கும் வரையில். கல்லாதான் ஒட்பம் களியனென்று ஆயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லாதவனுடைய ஆலோசனை சில வேளை மிகச் சிறந்ததாக இருந்தாலும் கல்வி அறிவுடையோர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கல்லா ஒருவன் தகமை தலைப்பெய்தி சொல்லாட சோர்வுபடும். கல்லாத ஒருவன் தன்னுடைய தகமை சிறப்பானது என்று நினைத்து கொண்டு ஏதாவது விடயம் பற்றி பேசுகின்ற போது அவனுடைய அறியாமை புலப்பட்டு சோர்வுபட்டுவிடும். உளரினும் மாத்திரையர் அல்லால் பயவா களர் அணியர் கல்லாதவர். கல்லாதவர்கள் இருக்கின்றார்கள் என்பது மாத்திரம்தான் நிச்சயமாகும். அதை விடுத்து அவர்களால் அவர்களுக்கும் பயனில்லை, மற்றவர்களுக்கும் பயனில்லை. அவர்கள் களர் நிலத்தை ஒத்தவர்களாக கருதப்படுவார்கள். நுண்மான் நுழைப்புலமில்லான் எழில் நிலம் மண்மான் புனைப்பாவை அற்று. நுட்பமான நூட்களில் புகுந்து அறிவு பெறாதவன் அவனுடைய எழில் நிலம் அழகான தோற்றம் மண்மான் புனைப்பாவையற்று மண்ணால் களிமண்ணால் செய்யப்பட்ட பாவையை போன்றது. நல்லார் கண்பட்ட வறுமை நின்னாதே கல்லார் கண்பட்ட திரு. நல்லாருக்கே ஏற்படுகின்ற வறுமையை விட கொடியது கல்லாருக்கு கல்வி அறிவு இல்லாதவர்களிடம் சேருகின்ற செல்வம். நல்லாரின் வறுமை நல்லாரை மட்டும்தான் துன்புறுத்தும். ஆனால் கல்லாரிடம் சேருகின்ற திரு அவர்களையும் துன்புறுத்தி மற்றவர்களையும் துன்புறுத்தும். விலங்கொடு மக்கள் இணையர் விலங்கு நூல் கற்றாரோடு இனியவர். விலங்குகளுக்கும் மக்களுக்கும் உள்ள பாகுபாடு போலவேதான் கற்றவர்களுக்கும் கற்காதவர்களுக்கும் உள்ள பாகுபாடு ஆகும்.
கல்வி எனும் அதிகாரத்துக்கு அடுத்ததாக கல்லாமை என்கின்ற அதிகாரம் திருவள்ளுவரால் ஒழுங்கமைக்கப்பட்டது. ஏன் கல்வியை முன்னிலைப்படுத்தி கல்லாமையை பின்னால் கூறினார் என்றால், கல்வியின் மேன்மை கருதிய பின்பும் கற்காமல் இருப்பவர்கள் கல்லாமையின் இழிவு நிலை உணர்ந்து கற்க வேண்டும் என்பதற்காகவே. கல்வி அளப்பரிய செல்வம், செல்வத்தில் செல்வம் என்பதை புரிந்து அதை தேடுவதில் எல்லோரும் முனைப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக 8-10 வயது நிரம்பிய பிள்ளைகள் இதனை கேட்டு தெளிவு பெற்று அறிவு பெற்று கல்வியிலே மிகுந்த கரிசனை காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி.